ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிட்வா புயல் அதுவுமா வந்து நாங்கள் வந்து கடற்கரைக்கு போயிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மீன் வலை செய்யறதுக்காக தான் அங்கே போயிருந்தோம். கடல் வந்து பார்த்திங்கன்னா கொந்தளிப்பாக இருந்தது. மீனவர்கள் யாருமே வந்து கடலுக்கே போகல. எல்லா போட்டு எல்லாமே வந்து கரை ஓரமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வலை பின்ன சொல்லியிருந்தேன். அவனுமே வந்து வலை பின்னி கொடுத்தான் எனக்கு. அதையுமே வாங்கிட்டு வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா சரியான மழை பிடிச்சிக்கிச்சு. அப்படியும் ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா சரியான மழை. சரின்னு சொல்லிட்டு ஏரியில் எடுத்துன்னு போய் வலையை விட்டு மறுநாள் போயிட்டு வலையை பார்த்தேன். நிறைய ஜிலேபி மீன் ஒன்று வந்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் கொட்டி காமிச்சேன் எல்லாருக்குமே. எல்லாருக்குமே ரொம்பவுமே சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கு, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் அப்பா அம்மா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் மீனை கொடுத்துட்டு பகிர்ந்து கொடுத்துட்டு அடுத்து நாங்கள் வந்து இந்த மீனை எடுத்துன்னு போயிட்டு ஆயலான்னு சொல்லிட்டு போனோம். அது வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஜிலேபி மீனில் ஒரு ஒரு சில முள்ளுலாம் இருக்கும். அதையுமே வந்து ஆயறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக ஆஞ்சி அதுக்கு மசாலாலாம் தடவி வறுத்து எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து கும்பலாக உட்காந்து சாப்பிட்டோம். யாருக்கெல்லாம் நாட்டு மீன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்கு எங்களுக்கு இதமான ஒரு மீன் ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டோம். Okay friends, bye.